இந்த அரைப்படியில் வந்து இந்த பச்சரிசி நல்லா 4 தடவை கழுவிட்டு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் வந்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து வடிகட்டி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு வெள்ளை காட்டன் துணி வந்து எடுத்துக்கோங்க. லைட்டாக வந்து உலர்த்தி எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் நீங்கள் வந்து காய வச்சு எடுத்துக்கணும். உலர்த்தி வச்ச அரிசி வந்து பார்த்து நமக்கு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த அரிசி பாருங்கள், நம்ம கையில் வந்து ஒட்டல. இதில் வந்து இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த மிக்சி ஜாரில் வந்து போட்டு அரைக்க போகிறேன். நான் அரைச்சிட்டு வந்து எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அரைச்சிட்டேன் பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு வரும். இதை வந்து நான் உங்களுக்கு ஜலிச்சுட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி நமக்கு நல்லா மழை மழைன்னு இருக்கிற மாவு நமக்கு கிடைச்சிரும். நமக்கு நிறைய மாவு கிடைச்சிருக்கு. இதில் இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வந்து நான் வெள்ளை துணி போட்டு வச்சுருக்கேன். ஈரத்தில் இருக்கிற துணியெல்லாம் நம்ம வந்து இதை மூடிடலாம். இது வேகட்டும். மாவு பாருங்கள், நம்ம வச்சு வந்து ஒரு 20 நிமிஷம் ஆச்சு. இந்த மாதிரி இப்படி தொட்டோம்னா நமக்கு வந்து இந்த மாதிரி பிடிக்க வரணும். இப்படி வந்துச்சுன்னா இந்த மாவு வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம்.